நாங்கள் வந்து தருமபுரி மாவட்டம் செல்லியம்பட்டி பஞ்சாயத்து கொல்லப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்கள். கடந்த ஏப்ரல் மாதம் என்னுடைய மகனுக்கு மஞ்சள் காமாலை அப்படிங்கிற ஒரு நோயினால் தாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் எல்லோயிஷாக இருந்ததுனால வழக்கமாக நம்ம பழக்கப்பட்ட ராஜாப்பேட்டையில் நாட்டு மருந்து மூன்று வாரம் சாப்பிட்டோம். ஆனால் மூன்று வாரம் இறுதியில் என்னுடைய மகனுக்கு வந்து ரத்தம் ஒன்றுக்குள்ள யூரினில் கலந்து போக ஆரம்பிச்சு. ஸோ ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டில் நமக்கு நியர்பையாக பெங்களூர் நாராயணா ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அங்கே போய் அட்மிட் ஆன பிறகு தான் அவனுக்கு வந்து மஞ்சள் காமாலை இல்லை, ஜாண்டிஸ் இல்லை, இது வந்து வில்சன் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு ஜெனட்டிக் மரபணு நோய் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அதனுடைய விளைவு தான் இதனால் கல்லீரல் முழுமையாக செயலிழந்துருச்சு. இன்னும் நம்ம லேட் பண்ணும் பொழுது அது வந்து அடுத்து மூளையை பாதிக்கும், ஹார்ட்டு பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டப்போ இப்போது பிளட்டில் வந்து கலந்துருக்கிற தாமிரம் காப்பரை வந்து நம்ம பிளாஸ்மா டயாலிசிஸ் மூலயமா கிளியர் பண்ணணும். அப்படி கிளியர் பண்ணாதான் அடுத்த கட்ட சிகிச்சை வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை. அதுக்கு மகனுடைய தாயினுடைய கல்லீரல் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பொருந்தும். அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் தந்தையினுடைய கல்லீரலை வந்து நம்ம பொருத்தலாம். இதுக்கு சேம் பிளட் குரூப் எல்லாம் ஒன்றா இருக்கணும், அவங்க ஹெல்த்தியாக இருக்கணும். அந்த ஒரு கண்ணோட்டத்தில் அதற்கான முயற்சியை எடுத்தாங்க. அந்த பிளாஸ்மா டயாலிசிஸ் வழியாக இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. சரி, அடுத்து மூணாவது நாள் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு ரெடி பண்ணாங்க. எங்கள் மனைவியினுடைய கல்லீரலும் ஹெல்த்தி, அவங்களும் நல்ல உடல்நிலையோடு இருந்ததுனால அறுவை சிகிச்சை உடனே ப்ரொபோசல் பண்ணாங்க. மாற்று அறுவை சிகிச்சையும் நல்லபடியாக நடந்தேறியது. அந்த அறுவை சிகிச்சை முடிந்தும் சில கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், தனிப்பட்ட முறையில் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடந்த நான்கு மாதங்களாக மருத்துவமனைக்கு அருகிலேயே வீடு எடுத்து அங்கேயே தங்கியிருந்து டாக்டர்ஸ் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். இதுவரையும் எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் இல்லை, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. டாக்டர்ஸும் தொடர்ந்து கேர் எடுத்துக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்ரேஷனுக்கு மட்டும் டுவெண்ட்டி ஒன் லேக்ஸு, அதுக்கு முன்னாடி அடுத்து ஆகிற எக்ஸ்பென்ஸ் எல்லாம் வந்து நம்மளுடைய இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் எக்ஸ்பென்ஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து முன்கூட்டியே சொல்லி தான் நம்மளை அறுவை சிகிச்சைக்கு தயார் பண்ணாங்க. ஸோ மருத்துவமனையின் மீதும் மருத்துவர்கள் மீதும் இந்த மா கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை சிறப்பாக செய்து கொடுத்த நிர்வாகத்துக்கும் மருத்துவர் அவர்களுக்கும் எங்களது குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.